Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Reva Vlogs. Today நம்ம பார்க்க போகிற ரெசிபி அடை தோசை. இதை உரப்படைன்னு சொல்லலாம், கார அடைன்னு சொல்லலாம், இல்லை அடை தோசைன்னு கூட சொல்லலாம். ஸோ சூப்பரான டேஸ்டியாக நல்ல கார சாரமாக கிறிஸ்பியாக அடை தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த அடை தோசைக்கு அவியல், தேங்காய் சட்னி இது ரெண்டுமே பக்கவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த அடை தோசை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவு பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு 7லேருந்து 8 அடை தாராளமாக வரும். ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் இட்லி அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் இந்த டீ கிளாஸ் குடிக்கிற அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன் அளவு. ஸோ இதில் ஒரு கிளாஸ் இட்லி அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் இட்லி அரிசிக்கு ஒரு 3/4 டம்ளர் கடலைப்பருப்பு தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்புலையும் பாதி அரை டம்ளர் துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். 2 டீஸ்பூன் உளுந்து போதுமானது. அடை செய்யும் போது 1 டீஸ்பூனும் 2 டீஸ்பூனும் உளுந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா இட்லி தோசை மாதிரி ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். கலருக்காக ஒரு 3 காஷ்மீர் மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இல்லாதவங்க தவிர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் நல்லா சேர்த்து நம்ம இப்போ ஊற வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா அலசிக்கோங்க. ஒரு 3-4 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சோம்பு சேர்த்துருக்கோம். சோம்பு சேர்த்து வாஷ் பண்ணும் போது அந்த சோம்பெல்லாம் தேவையில்லாமல் வெளியில் போயிடும். அதனால் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட 1 டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சோம்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். எனக்கு பாதி வெளியில் போயிடுச்சு. அதனால் திரும்பவும் சோம்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடுறோம். இப்போ 2 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. அரிசி பருப்பு எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், காஞ்ச மிளகாலாம் நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. இந்த பதம் போதுமானது. இது நல்ல தண்ணியில் 2 முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். உரப்படை செய்யும் போது 2 மணி நேரம் ஊற வச்சு போதும். அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பருப்பு கூடவே இந்த காஞ்ச மிளகாய் ஃபஸ்ட்டு நான் அரைச்சிக்கிறேன். காஞ்ச மிளகாய் போடும்போது மேலே உள்ள காம்பெல்லாம் நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு விரல் சைஸுக்கு இஞ்சி ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மூடி போட்டு கொஞ்சமாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொர கொரப்பாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா தோசை பேட்டர் மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த பதம் போதுமானது. இது கூடவே ரிமைனிங் உள்ள எல்லா அரிசி பருப்பையும் சேர்த்துக்கலாம். நான் உரப்படை செய்யும் போது கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருவேன். கடைசியாக இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்து நம்ம செஞ்சோன்னா அது கடித்து சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக இருக்கும். நான் இன்றைக்கி எல்லாமே சேர்த்து ஊற வச்சதுனால நான் அப்படியே கிரைண்ட் பண்ணிக்கிறேன். இப்போது பேட்டர் ரெடி ஆகிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடமாவு பேட்டர் ரெடி ஆகிட்டு இந்த பதம் போதுமானது. நல்லா சாஃப்டாகவே கிரைண்ட் பண்ணியிருக்கேன். இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பேட்டர் நல்லா சாஃப்டாகவே கிரைண்ட் ஆகிருக்கு. நீங்கள் கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி தனியாக ஊற வைக்கும் போதே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவு அரைச்சதுக்கப்புறமா அந்த கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுவுமே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ பேட்டர் இந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு. இப்போ தேவையான பொருட்கள்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடியை அரைஞ்ச பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். பொடியை அரைஞ்சு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே ஊற வைக்கும் போது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருந்தேன். ஃப்ளேவருக்காக பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு நல்லா இடித்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் தோலோட தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடியாக அரிஞ்சு கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. வெங்காயம் கூட நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக தண்ணி விடும். நம்ம எக்ஸ்ட்ரா கூட தோசை மாவு பதத்துக்கு வரணுன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. அரைக்கும் போதே உப்பும் சேர்த்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அடை மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம். மீடியம் சைஸில் இருந்ததுன்னா அடை சூப்பராக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். நான் செஞ்ச இந்த பேட்டர்லேயே நீங்கள் அடை மாவை அரைச்சி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா காரசாரமாகவும் இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னா காஞ்ச மிளகாய் நீங்கள் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு அடை மாவில் தேங்காய் திருவி போட்டால் ரொம்பவே பிடிக்கும். சில பேருக்கு தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டால் பிடிக்கும். ஸோ அதனால் ஒரு கைப்பிடி குட்டியாக அரிஞ்ச தேங்காவை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதே மாவு தான் எடுத்திருக்கேன், தேங்காய் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டு பேட்டர்லேயும் அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தோசை தவா நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அடை செய்யும் போது நம்ம ஆயில் எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ நார்மலாக வெங்காயம் இதெல்லாம் அரிஞ்ச தோசை பேட்டரை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ரவுண்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா காந்துரும். ஸோ இப்போது ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பியாக வந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக அடை ரெடி ஆகிட்டு. அதே மாதிரி தேங்காய் கீரி வச்சதும் நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ ரெண்டாவது பக்கம் திருப்பும் போது இந்த மாதிரி எண்ணெய் விட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் கீரி வச்சு அந்த தோசையும் ஊற்றிடலாம். ஸோ இந்த மாதிரி மாவை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோசை தவாவில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு சர்க்கிள் மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்ததும் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், தேங்காய் கீரி வச்ச அடையுமே சூப்பராக வந்திருக்கு, உடையாமல்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் கார அடை, உரப்பு அடை, அடை தோசை செஞ்சு காமிச்சிட்டேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக காரசாரமாக அடை தயாராகிடுச்சு. இதை தேங்காய் சட்னி கூடவோ இல்லை அவியல் கூடவோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெல்லம் பிடிக்கிறவங்க வெல்லத்து கூட வச்சு கூட சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி கூட சர்வ் பண்ணுறேன். சூப்பரான அடை தோசை தயாராகிட்டு. இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.